Hello friends, welcome to Joy homes. So thumbnail பார்த்துட்டு நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க என்ன நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோன்னு. ஸோ ரொம்ப டிலே ஆக்காமல் அந்த க்ராப் டாப் எப்படி ஸ்டிச் பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. இப்போது ஒரு கிளாத் வந்து நாலாக ஃபோல்ட் பண்ணோம் அப்படின்னா, நாலாக மடித்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எப்படி இருக்குமோ அதை வந்து நம்ம எப்படி பாக்ஸ் மாதிரி ட்ரா பண்ணியிருக்கேன். ஓகே, ஸோ அந்த கிளாத் வந்து நாலாக மடிச்சிருக்கோம். அந்த ஜாயினிங் சைடில் தான் நம்ம வந்து நெக் வந்து மார்க் பண்ண போகிறோம். ஸோ காஷ்மிக்கோட ஷோல்டர் பார்த்திங்க அப்படின்னா 11.5. அப்போது ஆக்சுவலாக நம்ம அப்படியே அதை பாதி எடுக்கணும் அப்படின்றப்ப நம்மளுக்கு ஒரு 5.75 கிடைக்கும். ஸோ அந்த 5.75 தான் இப்போ நம்ம இங்கே எடுக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 5.75க்கு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எடுத்த பாயிண்ட்டு தான் 5.75 அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ இங்கேருந்து நெக் விட்த் நம்ம எவ்வளோ வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஷ்மீரா வந்து ஒரு 6 to 7 years அப்படின்றப்போ நம்ம 3 இன்ச்சஸ் வைக்கலாம். ஸோ ரொம்ப ஃப்ளாட்டாக தான் எடுக்க போகிறோம். ஓகேங்களா? ஹைட் வந்து ஒரு 2 இன்ச்சஸ் மட்டும்தான் எடுத்திருக்கேன். ஸோ இதை அப்படியே வந்து நம்ம ஒரு நெக் பீஸ் கொடுத்து உள்ளே தைச்சோம் அப்படின்னா ஒரு 3.5 இன்ச்சாக மாறிடும். அதுக்கப்புறமா ஆம் ஹோல் பார்த்திங்கன்னா 4.5 to 5 தாராளமாக வைக்கலாம். அதுக்கப்புறமா செஸ்ட்டோட விட்த் எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க. ஸோ காஷ்மீரோட 23, ஃபார் எக்ஸாம்பிள் நான் 24ன்னு எடுத்துக்கிட்டேன். ஸோ டிவைடட் பை 7 எடுத்தோம் அப்படின்னா, சாரி டிவைடட் பை 4 எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு 7 கிடைக்கும். எக்ஸ்ட்ராவாக அதை அப்படியே எடுக்காமல் கொஞ்சம் ஜாஸ்தியாக நம்ம எடுத்துக்கணும். ஓகே, ஃபார் 6 கிடச்சதா நீங்கள் 8 எடுத்துக்கோங்க, 7 கிடச்சதா 9 எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு 2 இன்ச்சஸ் நீங்கள் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. ஏன்னா இது நம்ம சம்மருக்கு போடுற ஒரு க்ராப் டாப். ஸோ இந்த வித்தை விட ஆம் ஹோல் வித்தை விட நம்ம அடுத்து கொண்டு போகிற லைன் வந்து கிராஸாக கொண்டு போயிட்டு ஒரு சர்க்கிள் மாதிரி நம்ம கட் பண்ண. ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு ட்ரெஸ்ஸோட ஹைட் தெரியணும். ஸோ அந்த ஹைட் வந்து நெக் லைன்லேருந்து வச்சு பார்த்துட்டு 15 இருந்துச்சு அப்படின்னா 15. இப்போ காஷ்மீருக்காக 15 கரெக்ட் ஆகிடும். ஸோ நோ ப்ராப்ளம். அதனால நான் வந்து ஃபுல் சரௌண்டிங்கில் 15 வச்சு மார்க் பண்ணிடுவேன். ஸோ நெக் பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து ஈவனாக தான் இருக்கணும். அங்கேருந்து வச்சு நம்ம இன்ச் டேப் வச்சு 15 15 இருந்துச்சுன்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணோம்னா கட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நம்மளுக்கு கீழே இருக்கிற பிக்சர் கிடைக்கும். ஃபஸ்ட்டு அந்த கால் வட்டம் நம்ம கட் பண்ணணும். அதுக்கப்புறமா அந்த ஸ்லீவ்க்கு வந்து அந்த கிராஸ் லைன் கட் பண்ணணும். அதை விரித்து போட்டோம்னா கீழே இருக்கிற பிக்சர் மாதிரி இருக்கும். ஸோ இந்த ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு பாம் வந்து லேஸில் வரும் இல்லையா, ஸோ அதை கூட நம்ம இதில் வந்து ஸ்டிச் பண்ணலாம். அதே மாதிரி ஸ்லீவ்க்கு பார்த்திங்க அப்படின்னா சைடு ஓரங்கள் நம்ம தைக்கணும். ஃபுல்லாக சுற்றி வந்து ஒரு ஆல்ட்ரேஷன் கொடுத்துடணும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ட்ரெஸ் அண்ட் ஈஸியான. ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம நெக் லைன்லேருந்து 15 இன்ச்சஸ் இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு இந்த ஃபுல் சர்க்கிள் வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ நெக் லைன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு வைக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கேருந்து இங்கே, அதே மாதிரி கொஞ்சம் தள்ளி அம்ப்ரெல்லா கட் நம்ம எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரி.
இப்போ துணியை வந்து நான் நாலாக மடித்து வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் 1 மீட்டர் கிளாத் இருந்தால் நீங்களும் வந்து துணி இந்த மாதிரி மடித்து வச்சுக்கோங்க. மடித்து வச்சதுக்கப்புறமா நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஸோ ஆக்சுவல் விட்த் பார்த்திங்க அப்படின்னா 5.75 இல்லைங்களா? ஸோ காஷ்மீக்கோடது 5.75. எக்ஸாக்டாக நான் வந்து 5.75 வச்சிடுறேன். ஓகே, இந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்க கிளியராக தெரியுதா? ஸோ இந்த 5.75 அப்படியே வச்சுக்கோங்க. ஆம் ஹோல் பார்த்திங்கன்னா 4.5 இன்ச்சு காஷ்மீக்காக்கு. ஸோ கொஞ்சம் ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுவாங்க 4.5 இன்ச் இருந்தது அப்படின்னா.
இந்த சைட் பார்த்திங்க அப்படின்னா ஆக்சுவலாக வந்து 6 இன்ச்சஸ் தான் வருது. நான் ஒரு 7.5 1.5 இன்ச் வந்து நான் எக்ஸ்ட்ராவே மார்க் பண்ணிக்கிறேன். இது அப்படியே நம்ம இந்த மார்க் வந்து நம்மளுக்கு அப்படி இருக்கணும். ஸோ காஷ்மிக்கோட ட்ரெஸ்ஸோட ஹைட் அப்போ எவ்வளோ இருக்கும் அப்படின்னா, இந்த பக்கம் எவ்வளோ இருக்குது, இந்த 12 இன்ச் இருக்கு இல்லையா, அந்த 12 இன்ச் தான் நம்மளால் சுற்றி வைக்க முடியும். ஸோ இங்கே இருக்கிற சைடில் இங்கே என்ன கிளாத் இருக்கோ அதுதான் அப்படியே நம்ம பேஸ் பண்ணி இந்த பக்கம் கொண்டு வர முடியும். இப்போது இந்த இடம் ஃபஸ்ட்டு வச்சுக்கோங்க. ஸோ நெக்கு பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ வேணும், ரொம்ப ரொம்ப ஃப்ளாட்டாக வேணும் நம்மளுக்கு வேணும் இல்லைங்களா. ஸோ நான் 3 இன்ச் கிட்ட வைக்கலாம். 3 இன்ச் கிட்ட நான் வைக்க போகிறேன். ஸோ 3 வந்து கால் பகுதி வந்து நெக் லைன் கொடுத்ததுக்கப்புறமா அது 3.5 மாறிடும். அப்போது 3 இன்ச் நான் வச்சுக்கிறேன். 3 இன்ச் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த சைட் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு 1.5 இன்ச் கிட்ட வைக்க போகிறேன். 1.5 இன்ச் நான் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கிறேன். இந்த 1.5 இன்ச் கிட்ட மார்க் பண்ணிவிட்டு இதை அப்படியே நம்ம இப்படி மார்க் பண்ணிடலாம். இப்போது இந்த நெக் லைன் வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இடத்துல இருந்து கரெக்டாக எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். அந்த ஃபுல் கிளாத் எவ்வளோ இருக்கோ அதே நம்ம ஃபுல்லாக சர்க்கிள் போட்டுகிட்டே வரணும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் இப்போ இங்கே வைக்கிறேன். ஸோ நான் 15க்கு ஒரு 1/4 இன்ச் கம்மியாக இருக்குது, அதை அப்படி இங்கே வச்சாச்சு. ஸோ நம்ம அம்பர்லா கட் எப்படி பண்ணுவோமோ சேம் அதே மெத்தட் தான். இப்போ உங்களுக்கு இங்கே டாட் பண்ணியிருக்கிறது புரியும் இல்லைங்களா? ஸோ இப்போ நான் நெக்லைன் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த இடத்துல நெக்லைன் மார்க் பண்ணியிருக்கிறது தெரியுதா? ஸோ இந்த இடம் வந்து நான் ஸ்கெட்ச் மார்க்கரில் போடல. இங்கேருந்து இது வரைக்கும் வந்து 15 இருந்துச்சு, அது அப்படியே ஒரு சர்க்கிள் மாதிரி க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு கட் பண்ணுறப்போ வந்து இன்னும் கொஞ்சம் கிளியராகவே தெரியும். நெக்லைன் பக்கத்துலேயே நம்ம போயிடலாம். அப்போது நம்மளுக்கு இந்த சர்க்கிள் வந்து உங்களுக்கு டாட் டாட்டாக தெரியுதா? ஸோ இங்கே இருக்குது. அப்போது இதை வந்து நம்ம அப்படியே விரித்து கொண்டு வர வேண்டியதான், வேறு ஒன்றுமே கிடையாது. ஸோ இங்கே இருக்கிற ஆம்ஹோல் அளவு மெஷர்மெண்ட்டை விட இது வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கணும், அவ்வளோதான் இப்போ மேட்ரு, வேறு எதுவுமே கிடையாது. இதை அப்படியே நம்ம கிராஸாக ஒரு லைன் ட்ரா பண்ணணும். உங்களுக்கு நான் மார்க்கர்லேயே ட்ரா பண்ணி காமிக்கிறேன். அவ்வளோதான். ஸோ இப்படி நான் ஒரு லைன் போட்டிருக்கேன். இந்த இடத்துல வந்து ஜஸ்ட் ஒரு கட், பாடிக்கும் அதுக்கும் நம்மளுக்கு கட்டிங்ஸ் தெரிகிற மாதிரி. ஓகேவா? இப்போ நம்ம கட் பண்ணலாம். ஸோ நான் ஃபர்ஸ்ட் வந்து சர்க்கிள் பார்ட் நான் கட் பண்ணிடுறேன்.
ஒரு கால் வட்டம் வந்திருக்கா உங்களுக்கு. இப்போது இந்த பார்ட் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. தென் இந்த நெக்லைனை நம்ம கட் பண்ணிடலாம். ஸோ இதுவுமே நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போது இதை நம்ம கட் பண்ணிடலாம். அவ்வளோதான். ஸோ இப்போ உங்களுக்கே ஓரளவு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்குது. அப்படி நான் உங்களுக்கு விரித்து காமிக்கிறேன். இப்போ புரிஞ்சுதுங்களா உங்களுக்கு? ஸோ அப்போ நம்ம ஸ்டிச்சஸ் போடுறது எப்படின்னு, இப்போ நம்ம நெக்லைன் வந்து ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா இந்த இடத்துல ஃபுல்லாக வந்து நம்ம ஸ்டிச்சஸ் போடணும். இந்த சைடு அதே மாதிரி தான். ஸோ இந்த சைடு வந்து உங்களுக்கு லூஸாக வேணும் அப்படின்னா நமக்கு சின்ன ஸ்டார்டிங்லேயே சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அது மாதிரி போகவும் கொஞ்சம் உள்ளே கட் பண்ணிக்கோங்க. இப்போ அதே மாதிரி அந்த சைடு ஃபுல்லாக போட்டணும். இந்த இடத்துல வந்து சென்டராக வந்து ஃபோல்ட் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணிடணும். ஸோ அவ்வளோதான். அந்த ஸ்டிச் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். சரி, பார்த்தீங்கன்னா நான் நெக் பீஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கிளாத் அப்படியே ரைட் சைடில் டேர்ன் பண்ணி வச்சுட்டு இந்த நெக்கை நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம் இல்லையா? ஸோ இதே மாதிரியான ஒரு கிளாத் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். கரெக்டாக வச்சோம்னா தான் நம்மளுக்கு கரெக்டாக வரும். இது அப்படியே நம்ம இப்போது சுற்றி ஸ்டிச் பண்ண போகிறோம். இப்போ நம்ம இதை பின் பண்ணி வச்சிடலாம்.
ஸோ அதை கட் பண்ணிவிட்டு இங்கே உள்ள இருக்கிறத அப்படியே நம்ம இப்படி திருப்பி விடணும், அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. ஃபுல்லாக அப்படி திருப்பி விட்டுட்டு ஒரே ஒரு ஸ்டிச்சஸ் மட்டும் போடலாம்.
ஸ்லீவ்க்கு இப்போது சின்னதாக ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு நான் மடித்து ஸ்டிச்சஸ் போட போகிறேன். ஸோ உங்கள் கிட்டே இருந்த பாம் லேஸ் இருந்துச்சுன்னா அது கூட நீங்கள் வைக்கலாம். பார்க்கறதுக்குமே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அது கொஞ்சம் கான்ட்ராஸ்ட்டாக வச்சா தான் நல்லா அழகாக இருக்கும். ஸோ மோஸ்ட்லி வந்து அது ஒயிட் கலரில் தான் கிடைக்கும், இல்லை மல்டி கலர் கிடைக்கும். நான் இப்போ இந்த ட்ரெஸ்க்கு வைக்க போகிறது கிடையாது. இதை ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு காமிக்கிற பாருங்கள். ஸோ நெக்லைன் நான் ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். அண்ட் then ஸ்லீவுக்குமே வந்து ரெண்டு பக்கமுமே ஒரு 1/4 இன்ச் வந்து தையல் போட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி ரெண்டு பக்கமுமே நம்ம ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறமா அடுத்தது நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஆல்ட்ரேஷன் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஆல்ட்ரேஷன் கொடுத்துட்டு அந்த சைடுமே நம்ம அதே மாதிரி ஒரு 1/4 இன்ச்சுக்கு ஸ்டிச்சஸ் போட்டு கீழே எல்லாமே வந்து 1/4 இன்ச்சஸ்க்கு அதே மாதிரி ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிடணும். அவ்வளோதான், ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ ஸ்லீவ்க்கு வந்து எந்த அளவுக்கு நம்ம ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறோமோ சேம் அதே மெஷர்மெண்ட்க்கு நம்ம ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட ஃபைனல் லுக் இதுதான். ஸோ பெல் ஸ்லீவோட வந்து நான் காஷ்மிகாக்கு இது வரைக்கும் நான் வியர் பண்ணதே இல்லை எந்த ஒரு ட்ரெஸ்ஸும். ஸோ வாங்க அது எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் கொடுத்துருங்க. ஸோ குழந்தைங்களுக்கு வியர் பண்ண இந்த மாதிரி ஒரு லுக் தான் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ட்ரெஸ் நம்ம இன்றைக்கி பார்த்துருக்கோம். கண்டிப்பாக ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்கலாம். பாய்.